ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி போகிறோம் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு. ஐ மீன் ரிசப்ஷன் அட்டன் பண்ண போகிறோம். யார் யார் போகிறோன்னா நம்ம பையன் பிரசாந்த், அப்புறம் அந்த Stay Surkiii சேனலோட ஓனர் ஒருத்தர் இருக்காரு.
ஓனரு.
ஸோ நம்ம எல்லாம் போகிறோம். பிளான் இருக்கு, பார்ப்போம். ஸோ Stay Surkiii உள்ளே வந்துட்டாரு பவித்ரன். சிஆர் பிரசாந்த் என்னைக்கு பேசியிருக்கான் ஃபர்ஸ்ட்? அவன்லாம் பேசவே மாட்டானே. நக்குல் வீடு எங்கே இருக்குது கரெக்டா?
நக்குல் வீடா? அவன் வீடு சொல்கிறேன், வழி சொல்கிறேன். அவன் வீடு கரெக்டாக முகப்பேரில் இருக்கு.
ஓகே.
இல்லை அவனுக்கு தெரியும்.
ஏன் சென்னையில எல்லாம் எப்படி ஓட்டுறீங்க பவித்ரன்?
ம் சென்னை அதான் பாய், இந்த ஏரியா அந்த மாதிரி பாய். அவன் பாவம்டா டேய் நக்குல்.
ஏண்டா
ஆ ஆ ஒம்பது மணிக்கு வந்துடும். இதோ.
அவன் பண்றான்?
ஹலோ டேய், இங்கே ஒரே செம்ம டிராஃபிக்காக இருக்குடா.
ஐயா எங்க ஐயா?
காரில் வெறுப்பாகுதுடா எங்களுக்கு.
எங்க கரெக்டா அந்த கூவம் பிரிட்ஜ் கிட்ட தானே?
எப்படி கண்டுபிடிச்ச? ஆமாம்.
அங்கதான் ப்ரோ விடுவானுங்க. செம்ம காண்டா ஆகும் ப்ரோ.
ஓ ஆனால் சரி சரிடா.
ஏய் ஏய் பார்த்து
நான் ஆ
நக்குல், என்ன வண்டினா என்னடா வண்டி? வண்டினா வண்டி
ஸ்டாரி நைட்ரா ஐ டுவெண்ட்டி.
ஐயா நான் ரோட்ல தான் நின்னுட்டு இருக்கேன்.
அது அங்கே இருக்கான் பாரு,
அது அவன் இருக்கான் பாரு கையில.
ஏய் மஜாவா இருக்காம்பா.
பிரேக்கு குஞ்சு மாதிரி இருக்கான் மச்சான். இது இதான் பாத்தியா? ஒரு நாள் தான் ஜிம் வந்தான், அதுக்குள்ளேயே பாரு. இது ஓப்பன் பண்ணு. வா பாய்.
என்னங்கடா விக்கிட்டப்பா. ஐ ப்ரோ, அவன் என்ன என்ன தெரியும் அவனுக்கு.
இவன் தினேஷ், இவன் பிரசாந்த்.
Hi bro, hi bro, hi bro.
Prashanth தான் நியூ,
நான் போயிட்டா
இரு இரு.
உனக்கு தான் நியூ.
ஹைனா ஹைனா.
மச்சான். அவள் தான் இங்கேருந்து உனக்கு என்ன ரூட்டு தெரியுதோ அந்த ரூட்டு போயிடு.
என்ன ஏதாவது ஊத்திட்டீங்களா என்ன? ஈரமா இருக்கு.
ஆ தண்ணி தான் ஊற்று.
இல்ல இல்ல லைட்டா.
என்ன என்ன ஊத்துட்டீங்களா?
அதுக்குள்ளே சொல்லுவேன்.
பாவீங்களா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவன் தான் நகுல். ஸோ மஜுவா ட்ரெஸ் பண்ணியிருக்கான் பாருங்க.
ஓ ஊத்திங்களா? சரியான இடமா இருக்கு.
தான்டா. இதோ இதில் இட்லி இருக்கு பை. நடுவில் எங்கேயாச்சும்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம்.
நான் தான் சாப்பிட்டேன். அம்மா அப்படியே ஒரு முட்டை தோசை ஓட்டி விட்டாங்க.
சாப்பிட்றியா? தின்ட்டு தான் வந்திருக்கியா?
சரியா சாப்பிட வேண்டியதுதான், அப்புறமா சாப்பிடலாம்.
ம்.
இப்போ எப்படி அந்த பைபாஸ் ஏறணும்டா?
எந்த பைபாஸ்ரா?
அந்த போரூர் பைபாஸ்.
போட்டுக்கிறியா? போரூர் போய்
போரூர் பைபாஸ். இது மதுரவாயல் பைபாஸா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ okay okay.
அப்படியே லெஃப்ட் எடுத்தா
நகுல் வழி சொல்லுவான். அவன் எல்லாம் ஜித்து.
இந்த அங்கிள் ரொம்ப நேரமாக நடுவுலேயே போயின்னு இருக்கான்.
ஏய் இவன் வருஷனுக்கு கண்ணாடி வாங்கணும்னு சொன்னால, நீ வச்சிருக்க பாரு மச்சி, இதே ஃப்ரேம் தான்டா. ஏய் பிரசாந்த், நீயும் நானும் ஒரே ஃப்ரேம். உன் கண்ணாடி எங்க எடுத்துட்டு வரேன்? என்ன
ப்ரோ வாங்கவே இல்லை ப்ரோ.
வாங்கிக்கலாம் ப்ரோ.
நூறுரூபா.
நூறு ரூபா.
நானே என்ன உன்னதுல கழட்டிடுவேன். ஃபாஸ்ட்டாக போகும்போது கண்ணாடி போட்டால் செட் ஆகாது. ஏய் அங்கிள், எவ்வளோ நேரம் தான் நடுவுலயே போவீங்க?
பிரசாந்த் என்ன ஆச்சு? நேற்று ஜிம்ல இருக்கும் போது உங்ககிட்ட பேசினல, இவன் ஃபோன் பண்ணிட்டு பிரசாந்த் வந்துட்டு இருக்கான்னா.
ஆ ஆமா. ஆ ஆ
ஐயா இப்படி பாருங்க ஐயா கொஞ்சம் கொஞ்சம்.
இவனுக்கு ஃபோன் பண்ணா எடுக்கல. நானும் சரி மெதுவா பண்ணிட்டு என்ன பிளான்னா ஜிம் முடிச்சுட்டு அப்படியே இவனுங்களை கூட்டின்னு சாப்பிட கூட்டு போயிட்டு வீட்டுக்கு வரதான் பிளானு.
ஆ
மச்சான் இந்த ஸ்பா நான் நான் இங்கே வந்திருக்கோம் நம்ம.
ஆ ஆமா
கிளாசிக்ண்ணா. ஆ காலத்துல பெரிய கடைண்ணா இது.
ஓகேவா. இவன் ஃபோன் பண்ணான், பண்ணிட்டு எங்கடா இருக்க ஃபோன் பண்ணா இடம்டான்னு சொன்னேன்.
ம்
ஏதோ வந்துன்னு இருக்கேன்டா அப்படின்னா. சரி நமக்கு தான் டைம் இருக்குது மெதுவா போலான்னு பய போலான்னு பார்த்தா டக்குன்னு மச்சான் உன் வீட்டுக்கு கீழே தான்டா இருக்கான் வாடான்றான். நான் தூங்குறதுக்கு ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு,
ப்ரோ அப்ப நீங்க தூங்கவே இல்லை.
தூங்கல. அதுக்கப்புறமா ஏஞ்சி குளிச்சுட்டு, இவன் குளிச்சானான்னு தெரியல, குளிச்சாடா?
ஏ
குளிச்சு தான் வந்தோம் சார். என்ன சரி கேட்ட
இப்போ இவங்கெல்லாம் எங்க உங்க வீட்ல இருந்து ஸ்டே பண்ணாங்க?
ஆமா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
ஆனா எந்த ரூட் வழியா போறோம்?
ஸ்ட்ரெயிட்டாக தாம்பரம் ஒரே ஸ்ட்ரிச்சு.
ஆம்பூர் வழியா போகுமா?
ஆம்பூர் போக மாட்டோம், மேல்மருவத்தூர் வழியா போவோம்.
ஓ ப்ரோ ஆ ப்ரோ செம்மையா இருந்துச்சு.
ஆம்பூர் அந்த பக்கம்
நான் நீங்க ஒரு நாள் சாப்பிட்டேன். இங்க எங்கேயோ காலேஜ் எங்கேயோ கூப்பிட்டு போனாங்க, வாணியம்பாடிலாம் தாண்டி. சரியான டேஸ்ட். ஐயோ பிரியாணினா அதுதான் பிரியாணி லிட்டரலா.
நீ எந்த கடையில சாப்பிட்ட ஆம்பூர்ல? ஏகப்பட்ட கடை இருக்கு.
ஆம்பூர்ல ஸ்டார் பிரியாணி தான் சாப்பிட்டேன் ப்ரோ.
நிறைய இருக்குமா ஸ்டார் பிரியாணி,
உங்க கடை கடை இப்போ இப்போ ரெண்டு கடை தள்ளி ஒரு ஸ்டார் பிரியாணியா, அந்த மாதிரி ஃபுல்லா பிரான்ச்சைஸ்.
ம்ஹும்.
ஒரு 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 ஆமா
சீரக சம்பாவா?
சீரக சம்பாவா,
ஒரு இடத்துக்கு இப்போ இதே மாதிரி தான் ஹைவேஸா இருக்கும். ஒரு பத்து கடைக்கு ஒரு வாட்டி இல்ல நாலு கடைக்கு ஒரு வாட்டி ஸ்டார் பிரியாணி தான் இருக்கும். எல்லாமே ஓடுமே அதுவா. அதுக்கப்புறம் வந்து இங்க ராணிப்பேட்ல ஏதோ வாணியம்பாடி பிரியாணின்னு சொல்லிட்டு எங்க ஆபீஸ் ஸ்டாஃப் வாங்கிட்டு வந்தாரு. பிரியாணினா அதான் பிரியாணி லிட்டரலா. இப்போ கறி ப்ரோ இப்படி மட்டன் மட்டன் பிரியாணி இப்படி எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே உதிரி கீழே விழுது.
சூப்பரா. எவ்வளவு பிரியாணி?
அது தெரியல, ஆனா நிறைய கொடுத்து எடுத்துட்டு வந்தாரு. அது காசுல எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல.
வாணியம்பாடி பிரியாணி கரெக்டு. அதுவுமே நிறைய இடத்துல இருக்கு, இங்க சென்னையிலே இருக்கு.
பட் இது என்ன என்ன கிளைமேட்னே தெரியல ப்ரோ. காலையில வெயில் அடிக்குது, நைட் என்ன சரியான மழை.
ஆ நைட் தானா மழை வருது, வெறுப்பா வருது.
நேற்று நான் டிஜி கிட்ட கரெக்டா மாட்டிக்கிட்டேன். நான் நினச்சிக்கிட்டேன் பவியா என்ன சாபம் தான் இது.
ஆமா வரேன் வரேன் ஏமாத்திட்டேடா டேய் ஜிம்முக்கு.
சரியான மழை ப்ரோ. தொப்பை நினைச்சிட்டேன். என் போனும் ஈரமாயிடுச்சு. இருங்க,
நான் இவனை அப்பதான் டிராப் பண்ணிட்டு போனேன்.
சரி என்ன ஃபோன் வாங்குனீங்க கடைசியா?
தங்கச்சிக்கு டுவெண்ட்டி தௌசண்ட்ல இந்த Samsung A sixteen five G ஒன்று வாங்கி கொடு.
அவ்வளோதான்.
நல்லா இருந்துச்சா?
ஆ ப்ரோ, நான் ரீசெண்டாக இருந்துச்சு ப்ரோ. டீசென்ட் அந்த மாடலுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு டீசென்ட். நான் நத்திங் தான் கேட்டேன்.
ஏ சூப்பரா இருக்குடா. எம் வந்து சார்ஜிங், ஏ வந்து நல்லா இருக்கு.
ஆ இல்லைண்ணா நத்திங் தான் பார்த்தேன்.
கேமரால இருந்து எல்லாமே நல்லா இருக்கும்.
நத்திங் காய்ஸ், இது ப்ரொமோஷன்லாம் இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
Nothing two A three A வந்து பார்த்தேன். அதுதான் வாங்கலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது வந்து ஸ்டாக்கே இல்லைன்றான்.
ஆமா.
இந்த பூரிக்கா குரோமாலெல்லாம் இவனுங்க வந்து இப்போ ரேம் கம்மியாக வச்சா அது சேல்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரேடியா வந்து twelve G B RAM eight G B RAM வந்து ஃபுல்லாக வச்சிடுறானுங்க.
ம்.
அப்போ நமக்கு ஆப்ஷனே இல்லைல்ல. இப்போ அர்ஜென்ட்டாக ஃபோன் வேணும்னா அப்போ நம்ம அந்த அந்த ஆப்ஷன் தான் போக முடியும். அதுனா எக்ஸ்ட்ரா ஒரு நாலாயிரமோ அஞ்சாயிரமோ வருது.
நாலாயிரமா நாலாயிரம்.
அதுதான் காண்டே. அது ஃப்ரீயாக வாங்கிட்டேன்
என்ன மேன் பண்ற?
அவன் கடைசி வரைக்கும் பேச மாட்டான்டா அவன்.
இது எப்படி வெளியே போகுதுன்னு யோசிக்கிறேன். அந்த ஸ்பாட்டை தெரியுது.
ப்ரோ. நான் இந்த அண்ணா பார்த்துருக்கேன் ப்ரோ.
ஓ
என்ன ஞாபகம் இல்லையா?
ப்ரோ ப்ரோ எனக்கு இவர் அண்ணா உங்களுக்கு தெரியும். நான் தினேஷ் அண்ணா.
ஆ அப்புறம் எப்படி தெரியும்?
பிரசாந்த் எப்படி தெரியும் நானும் யோசிக்கிறேன்.
நான் இல்லைண்ணா, நீங்கள் அன்றைக்கி என்னைக்கோ கூட்டின்னு வந்தீங்கண்ணா ரொம்ப முன்னாடி.
பிரசாந்த் வந்தானா? ஏ எனக்கு நான் எனக்கு ஐடியா இல்லை.
உனக்கு ஞாபகம் இருக்காடா பிரசாந்த்?
அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. இப்போ தலை எப்படி ரொம்ப வலிக்குதா?
என்ன சனா தலை சுத்துதா?
இந்த மாதிரி தான் எல்லாத்துலேயும் போட்டுது மச்சான் கண்ணாடி.
இருங்க, நம்ம இறங்கி பார்ப்போம் என்னாச்சுன்ட்டு.
அது எதுவும் ஆயிருக்காது,
ஏய் சும்மா மச்சான் விண்டோ ஓபன் பண்ணி அப்படியே எட்டி பாரு, அந்த சைடு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு.
ஸ்கிராச்சஸ் தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
ஸ்கிராச்சஸ் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஓப்பன் ஆயிடுச்சா? சரி விடு, மாற்றிக்கலாம்.
ஏய் மச்சான்.
இறங்கி பார்க்கலாம். ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
டா, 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 டா. டா, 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 டா. மச்சான், இங்க அதான் சொல்றேன், நீயே ஒழுங்கா ஓட்டுனா கூட பக்கத்துல வரவங்களாம் ஒழுங்கா ஓட்ட மாட்டாங்கடா.
ப்ரோ இந்த ஏரியா கொஞ்சம் அப்படிதான் ப்ரோ, ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும். வெறும் ஒரு பிளாக் டீ பிளாக் காஃபி போட்டோம்னா ஷார்ப்பாகிடும்.
ம் ஜீரோவா இருப்ப. சரி, இங்க டிடி நெக்ஸ்ட் லெவல் யார் பாத்தீங்க?
நான் பார்த்துட்டேன்.
நான் பார்த்தேன்.
அந்த கிசா பாடி செவன் யார் தெரியுமா?
யாரு?
யார்
இவன் தான்.
இவன்.
நீ போனியா ஜிம்மு காலைல?
போலாம் ப்ரோ.
கேமரா இருக்குல்ல.
இதோ பாருங்களேன், சம்மந்தமே நம்ம எதுக்கு வரான் அவன். அவன் அச்சி
ஏய் நம்ம தான் ஏன் போயின்னு இருக்கிறோம்? இந்த புறம்போக்கால நம்மளும் ஏத்துட்டோம்.
நம்ம தான்.
One hour later.
இது எந்த ஏரியா?
கரெக்டாக செங்கல்பட்டு டோல் வரும்.
செங்கல்பட்டு. மைக் வேற வச்சுட்டு
செங்கல்பட்டு டோல்ல வந்து இந்த கடை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல் தாண்டினதுக்கு அப்புறமா ஒரு டீ கடையில் நிறுத்தினோம். டீ காஃபி குடிச்சிட்டு பசங்க பஜ்ஜி கேட்டாங்க. மஜுவா ஒருத்தன் பஜ்ஜி சாப்பிட்டுக்கிறான் பாருங்க. அடிக்கிற வெயில வேற சூடா பஜ்ஜி சாப்பிட்றான்.
தெரியல, பாப்போம்.
அது என்ன கரெக்டு தான். அடிக்கிற வெயில போய் பஜ்ஜி சாப்பிட்றீங்க, எப்படிடா சாப்பிட்றீங்க டேய்? எப்படின்ற ஆயில் வேற வயிறு கலக்கிடும் பார்த்துங்க.
வெந்திருக்காது. ஏப்பா எனக்கு வேணாம், நான் தான் சொன்னல ஒன் ஹவர் கழிச்சு நான் வரணும்.
வா, அப்படியே கார்ல போடுவோம், போயிட்டு பொறுமையா சாப்பிட்டுட்டே போவோம்.
சார் அந்த பில்டிங் ஆனால் வேற லெவல் தான் உண்மையாவே.
இல்லை மஜுவா இருக்குதுடா பில்டிங்கு.
இந்த இங்கே மேலே இருந்து பார்த்தோன்னா அந்த பேக்ல போகிற அந்த ஏரி.
ஆ
ஸோ மழை பெய்யும் போது உனக்கு செம்ம வியூ இருக்குங்க.
இல்லை ஓ இங்கே பாரு,
எதுக்கு இங்கே போட்டுருக்கானுங்கன்னு தெரியல. இந்த மரம்லாம்
இதெல்லாம் வந்து ஊர்ல பார்த்தது. இங்க இருக்குது பாரு மஜோவா. என்னடா காஸ்டியூம் அது டேய்.
வாயில வாயிலையாண்ணா
ஏ நக்கு நல்ல கல்லு.
என்ன பண்ண போற?
ப்ரோ ப்ரோ கடை மேல போட்டுருக்கீங்க.
இல்ல அந்த கல்லுலாம் போய் வருமா?
தூத்துக்குடி கொத்தானா
ஏ பாய் அதெல்லாம் வராது பாய்.
பாய். இதோ இதை போட்டு அடி பாய் வரோம். ஏய் இங்க பாரு, நீ அடிக்கிறது அப்படி போய் விடணும்.
ப்ரோ கையை தூக்க முடியல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மஜு
ஏய் சும்மா தானே இருக்க நீ, அடியா வா சூப்பரா.
தூத்துக்குடி தூத்துக்குடி பாத்தீங்கன்னா கிடச்சிருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவாங்க.
டேஸ்டா? ஆஹா
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
அவன் ஏதோ ஒரு மாதிரியாவே இருக்கான், அவன் என்னன்னு தெரியல பிரசாந்துக்கு. வாவ்
செம்ம புளிப்புடா, தொண்டை எரியுதுடா.
நல்ல டேஸ்ட் எல்லாம் அதே புளிப்புடா. ஏய் ஒன்று ஒன்று டேஸ்டா இருக்குடா, ஸ்வீட்டா இருக்கும்.
அதான்
ஓகே தான், கிடைக்காம கிடைக்குதுல்ல.
ஏன் பாய்
ம் நம்மளுக்கு கிடைக்கும், இவனுக்கு.
அது ஏன்டா கிடைக்காம இருக்கு?
ஆஹா
பாட்டே முடிஞ்சிச்சா?
நீ இண்டிகேட்டர் போடாம உனக்கு வெளியே விட மாட்டா.
அடி இச்சு உடச்சிருங்க ப்ரோ.
சரி அதான்
பண்றானுங்க. சைடுல நம்ம ஒரு கத்தி மாதிரி வச்சுக்கணும் ப்ரோ. டயரை கிச்சு விட்டு ஆ அப்படியே டபால்ல வந்து தூரம் தூக்கிங்க.
பட்டன் தட்டின உடனே வெளியே வரணும்.
அண்ணா ஓட்டுவாரு.
நானா இவனாச்சும் எயிட்டி ஹண்ட்ரட், நான் ஃபார்ட்டி ஃபிஃப்டி தான். ஒரு டைம் மேலே ஸ்பீடாக ஓட்ட பிடிக்க மாட்டேங்கிறா. எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்?
ஸ்லோ ஓட்டா பின்னாடி இச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பானுங்கண்ணா. இவன் போட்டு இச்சு தள்ளிட்டு போயிருப்பானா.
நான் அதான் நான் லெஃப்டில் போவேன், ஸ்பீடாக போகிறவங்கன்னா ரைட்டில் போக விட்டுருவேன்.
பார்த்தேன் களவு போன நிலவன பார்த்தேன், சாஞ்ச என் நெஞ்சுக்குள்ள என்ன சொல்ல சாஞ்ச. கண்கள் ரெண்டும் நீரிலே மீனை போல வாழுது. எனக்கு பிரேக்கப்பு அதுல ஏன் தப்பு, எதுவும் இல்லைன்னாலே என்ன வில்லன்னாலே. ரொம்ப முக்கியமா ஸ்னாப் சாட்டு மூடிட்டு வைப் பண்றா. இருக்கு மட்டும் லவ் ரொம்ப சூப்பரு, நடுவுல வந்தா அவன் ஃப்ரெண்டுன்னு ஒரு ஜோக்கரு. கூடதான் இருக்கணும் மாமா, ஃபிகர் வந்துட்டா ரொம்ப தொல்லை. நைட்டு தானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன ரிசப்ஷன் மஹால் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயண மஹால். உள்ள சும்மா மஜாவாக இருக்குது. போயிட்டு பாலாவை பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசப்ஷன் அவனை கிஃப்ட் வாங்குறதுக்காக போகிறோம். வாங்க போகலாம்.
நான் பார்க்கிங் வெளியே கூட போட்டுக்கலாம் ப்ரோ. ஆனால் கிஃப்ட் எதனா வாங்கினடா, நீ போயிட்டு வா பார்த்துக்கலாம். இல்லை அந்த தோசை கிட்ட கேட்கலாமா எப்படி?
பெட்ரோல் எப்போ போட்டேன்?
வரும்போது தான் போட்டு வந்தேன்.
ப்ரோ நீங்க தூங்கிட்டீங்க, அவர் போட்டாரு பரத்துல.
பாரத்தில் தான் போடுவோன்னு சொல்லிட்டு போட்டு வந்தேன்.
ப்ரோ பச்சை பாத்துச்சு ப்ரோ.
ஐயோ ஏ மச்சான், ஆனால் உண்மையாவே கல்யாணம் வேற லெவலில் இருக்கும் பொழுது பொண்ணு வந்து ஒன்
செமையா இருக்கு ப்ரோ. ப்ரோ பச்சை பின்னாடி ப்ரோ, அவன் பாத்துறா ப்ரோ என்ன செம அழகா இருந்தான்.
மச்சான் அதில் அவுட்ல வரணுமா என்ன?
வாய் சான்ஸே இல்ல. கவி அண்ணா திருச்சி பொண்ணுதான்.
டேய் போடா. ஆமாண்டா ஆமாண்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.